Hi guys, welcome to Career Coach Tamil YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற day to day job update உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற job update ஆவ்லான் டெக்னாலஜிஸ்லேருந்து. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி ஆவ்லான் டெக்னாலஜிஸ்லேருந்து job update பார்த்துருப்போம். ஆனால் இந்த job update உங்களுக்கு ஃப்ரெஷர்ஸ்க்கான job update. Avalon technologies பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி இயர்ஸ் இண்டஸ்ட்ரியில் அவங்க இருக்காங்க. இவங்க electronic service provider company. Avalon technology ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனி. இந்த company medical, telecommunication, railways, power, aerospace and defence and industrial இந்த எல்லா இண்டஸ்ட்ரிக்குமே டிசைன் அண்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணி தரது தான் இவங்களோட work. Avalon technology aerospace and defence, medical, automotive இந்த எல்லா இண்டஸ்ட்ரிக்கு உள்ள சர்டிஃபிகேஷன்ஸும் இவங்க வாங்கி வச்சுருக்காங்க. இவங்க எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட்டுக்குள்ள எண்ட் டு எண்ட் எல்லா ப்ராசஸுமே பண்ணி தராங்க. P C B design, sourcing, P C B assembly, prototype and testing for high reliable electronic circuit கார்டுங்கிறத mention பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இவங்க box build, system integration service ரெண்டுமே சேர்த்தும் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்க அது மட்டும் இல்லாமல் மெக்கானிக்கல் சைட் பார்த்தீங்க அப்படின்னா precision mechanical parts, plastic parts, sheet metal parts, coils, transformer, cables and harness for meeting internal ரெக்யூர்மெண்ட்ஸை meet பண்ணுறதுக்காக இந்த பார்ட்ஸும் இவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. சேம் டைம் இந்த பார்ட்ஸ் எல்லாத்தையும் இவங்க சேல் பண்ணவும் செய்கிறாங்க கஸ்டமர்ஸ்க்கு. இண்டஸ்ட்ரி டைப் பார்த்தீங்கன்னா appliance, electrical and electronics manufacturing இண்டஸ்ட்ரியில் இந்த கம்பெனி வரும். கம்பெனி சைஸ் மொத்தமாக ஆயிரம் பேர்லேருந்து ஐயாயிரம் எம்ப்ளாயீஸ் வரைக்கும் இதில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியோட ஹெட் குவார்ட்டர்ஸ் சென்னையில் இருக்குது. இந்த கம்பெனி டூ தௌசண்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இவங்களோட கேரியரை. சென்னையில் உள்ள அவலான் டெக்னாலஜிஸ் மட்டும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு மேலே உள்ள எம்ப்ளாயீஸ் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மொத்தம் டுவெண்ட்டி ப்ளஸ் அவார்ட்ஸ் இவங்க வாங்கியிருக்காங்க. இந்த கம்பெனி இருக்கிற இண்டஸ்ட்ரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா power, railways, aerospace, health care, telecom, industrial, clean energy, smart products, electronics mobility, digital infrastructure, இது மாதிரி இவங்க எல்லா செக்மெண்ட்டுமே கவர் பண்ணிடுறாங்க. இந்த கம்பெனிலேருந்து ஃப்ரெஷர்ஸ்க்கான ஒரு சூப்பரான job update கொடுத்துருக்காங்க. இந்த job update diploma ஃப்ரெஷர்ஸ்க்கான job update. Permanent staff role அப்படிங்கிறதையும் அவங்க கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த இன்டர்வியூ இவங்க வாக்கின் இன்டர்வியூவாக கண்டக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் டேரெக்டாக அந்த லொக்கேஷனுக்கு போயிட்டு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். இந்த ஜாப்க்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோவில் E C E, triple E, mechanical, C S C, I T I எது வேணாலும் நீங்கள் படிச்சிருக்கலாம். ஆனால் பாஸ்ட் அவுட் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்குள்ளே இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ இயர்ஸ்லேருந்து த்ரீ இயர்ஸ் வரைக்கும் மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூட நீங்கள் இந்த ஜாப்க்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். இன்டர்வியூ டேட் டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா twenty two January, twenty three January ரெண்டு நாளுமே இவங்க வந்து இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறாங்க. மார்னிங் நைன் ஏஎம்குள்ளே நீங்கள் லொக்கேஷனில் இருக்கணும். இந்த interview location Avalon Technologies Limited, B seven and B eight, first main road, Tambaram MEPZ S E Z, Chennai, Tamil Nadu.
என்னென்ன ரோல் அப்படிங்கிறத கொடுக்கல. உங்களுக்கு இந்த ஜாப் ரிலேட்டடாக என்ன டவுட்ஸ் இருந்தாலும் இந்த ஸ்க்ரீனில் இருக்க காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் கேட்டுக்கலாம். Diploma freshers அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்க்கான சூப்பரான அப்டேட், கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஜாப் உங்களுக்கு ரிலேட்டடான ஜாப் இல்லை அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா ஷேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போவே பண்ணுற ஒவ்வொரு ஷேரும் கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் this video. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye bye.